உண்மை பேசும் மக்கள் ஊடகம் S S News Digital twenty four into seven connected.
இதே மாதிரி தான் அண்ணனுக்கும் ஒரு வாட்டி நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி.
ஆமாப்பா, ஆமாம்.
அவர் என்ன காசு எப்ப அது போற வழியிலே பார்த்தாரா?
அவர் வண்டி ஓட்டின்னு போகும்போது ஒன்றே முக்கால் லட்ச ரூபா ரோட்டில் கிடந்திருக்கு கவரில்.
ம், ம். ம், ம்.
அது பார்த்துட்டு எடுத்துகிட்டு போய் அங்கே இருக்கிற காவல் நிலையில் கொடுத்துருக்காரு.
ம். இப்ப இது மாதிரி பல்கா பார்த்தோன்னே நம்ம மனசு லைட்டா அந்த மாதிரி லைட்டா அலைப்பாதோம். சரி ஓகே ஏதாவது எடுத்துப்போமா அப்படின்ற மாதிரி தோணும். ஆனா எதுவுமே உங்களுக்கு தோணாம எப்படி அதை இது பண்ணீங்க?
நம்ம சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டுனுக்குறோம்ல, அதுக்கான என்னன்னு தெரியல நம்மளுக்கு. ஒரு பொருள் வாங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம் நம்ம.
ம், ம்.
ஒரு சின்ன நகை வாங்குறதுக்கும் நம்ம கஷ்டப்படுறோம். நான் ஒரு அவ்வளோ பொருளை வச்சுட்டு எங்கே மறந்துட்டு போயிட்டா என்ன பண்ணார், எதுக்கு வச்சுக்கிறாரு, கல்யாணமா எதுக்கு வச்சுக்கிறான்னு தெரியாமல் நம்ம எப்படி அதை தொடுறது, தப்பு இல்லையா?
ம். அங்கேயே எடுத்த இடத்துல வச்சு வந்துடலாமான்னு தோணுச்சா? இல்ல நம்ம என்ன
ஆனால் இவ்வளோ நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக அப்படி தான் பண்ணியிருப்பேன்.
ஓ வச்சிடலாம், இவ்வளவு பண்றீங்களா நான் வச்சுட்டே வந்திருக்கேன் அப்படின்னு.
ஆமாம், நம்மளுக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லை. வீடியோவில் பேசி பார்க்குறவங்க பேசி ஃபோட்டோ எடுக்கிறது நம்மளுக்கு பிடிக்கல. அப்புறம் போனோம் C M ஐயாவை பார்த்தோம். அவரும் சால்வை போட்டார், ஒரு லட்ச ரூபாய் செக்கு கொடுத்தாரு, பாராட்டினார். அதுக்கப்புறம் இந்த லாஸ்ட்டாக ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழித்து நம்ம ரஜினி சார் கூப்பிட்டாரு.
நேர்ல பாக்குறீங்க எப்படி இருந்துச்சா?
ஆமாம், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சின்ன வயசில் படம் பார்த்ததோடு சரி அவரை இப்போ போயிட்டு நான் நேரில் பார்க்குறது ரொம்ப அபூர்வமாக இருந்துச்சு. அதிர்ஷ்டம்லாம் நம்ம சொல்லுவோம், அடுத்தவங்க பணத்தை எடுத்து அதிர்ஷ்டம் சொன்னால் எப்படி அது நியாயம்? அது அதெல்லாம் தப்பு.
அக்கா வணக்கம்.
வணக்கம்.
நேர்மைக்கு பேர் போனவங்க அப்படின்னா திருமதி பத்மா அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா நம்ம எப்படி நம்ம யோசிப்போன்றது தெரியல. சுயநலமா யோசிக்க தோணுமா, இல்லை நம்மளுக்கு ஒரு நடுக்கம் வந்துடும். சில பேர்லாம் என்ன சொல்றானுங்க, இது நல்ல ஒரு வாய்ப்புன்றாங்க. ஆனா அது எதுவுமே யோசிக்காம உங்க மனசுல என்ன தோணுச்சோ அதை நீங்க பண்ணீங்க. அதுக்கான ஒரு பாராட்டு தான் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. நிறைய மக்கள் நாங்க இப்ப ரீசெண்டா நிறைய இடத்துல பார்த்துட்டு இருக்கோம். உங்களுக்கான ஆஹ் முன்னாடி வந்து தூய்மை பணியாளர்களை பாக்குற விதமும் இப்ப வந்துட்டு அவங்க ச்சே நம்ம இப்படி நினைச்சிட்டோமே அப்படின்னு சொல்லி நிறைய இடத்துல அவங்களுக்கான இதுல ஒரு பெரிய ஒரு பார்வையை கிரியேட் பண்ணி விட்டுருக்கீங்க. அது முதல்ல எப்படிக்கா என்ன என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டீங்கன்னா?
உங்க அன்பு நல்லா காட்டுறாங்கப்பா, அதில் ஒன்றும் குறையில. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ எல்லாமே நல்லா பேசுகிறாங்க, நல்லா பழகுறாங்க, போகிறவங்க வரவங்க ஃபோட்டோ எடுக்குது, வீடியோ எடுக்குது, நல்லா பண்ணுறாங்க.
ஏன்னா இது இதே மாதிரிதான் அண்ணனுக்கும் ஒரு வாட்டி நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி.
ஆமாப்பா, ஆமாம்.
அவர் என்ன காசு எப்ப அது போற வழியிலே பார்த்தாரா?
அவர் வண்டி ஓட்டின்னு போகும்போது ஒன்றே முக்கால் லட்ச ரூபா ரோட்டில் கிடந்திருக்கு கவரில்.
ம், ம். ம், ம்.
அது பார்த்துட்டு எடுத்துகிட்டு போய் அங்கே இருக்கிற காவல் நிலையில் கொடுத்துருக்காரு.
ம்.
கொடுத்துட்டோன்னா அவருக்கும் கமிஷனர் கூப்பிட்டு அவார்டெல்லாம் கொடுத்தாங்க.
ஓகே. அதுக்கப்புறம் அப்ப அப்ப அதுக்கப்புறம் நீங்க யோசிச்சீங்களா? சரி நம்ம பாட்டு நம்ம வேலைய பார்த்துட்டு இருக்கோம். நம்மளுக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது. நம்ம பாட்டு இந்த மாதிரி நல்ல விஷயம்லாம் செஞ்சுட்டு இருக்கோமே.
அதெல்லாம் நம்ம யோசிக்க மாட்டோம்ப்பா.
ஆ.
நம்ம வேலைக்கு போனோமா, வேலை முடித்தோமா, வீட்டுக்கு வந்தோமா, அவ்வளோதான்.
ஓகே. இது போதும் அப்படின்ற ஒரு மனம் இருக்கு.
ஆமாம், இது நம்மளுக்கு போதும், இந்த வேலை நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னு.
ம், ம், ம். ஓகே. இப்ப தின தினந்தோறும் நம்ம சம்பாதிக்கிறது வந்து அது போதுமானது இருக்காக்கா? ஏன்னா நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஏன்னா இப்ப இது மாதிரி பல்கா பார்த்தோன்னே நம்ம மனசு லைட்டா அந்த மாதிரி லைட்டா அலைப்பாதோம். சரி ஓகே, ஏதாவது எடுத்துப்போமா அப்படின்ற மாதிரி தோணும். ஆனா எதுவுமே உங்களுக்கு தோணாம எப்படி அதை இது பண்ணீங்க?
நம்ம சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டுனுக்குறோம்ல, அதுக்கான என்னன்னு தெரியல நம்மளுக்கு. ஒரு பொருள் வாங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம் நம்ம.
ம், ம்.
ஒரு சின்ன நகை வாங்குறதுக்கும் நம்ம கஷ்டப்படுறோம். நான் ஒரு அவ்வளோ பொருளை வச்சுட்டு எங்கே மறந்துட்டு போயிட்டா என்ன பண்ணார், எதுக்கு வச்சுக்கிறாரு, கல்யாணமா எதுக்கு வச்சுக்கிறான்னு தெரியாமல் நம்ம எப்படி அதை தொடுறது, தப்பு இல்லையா?
ம்.
நம்மளுக்கு போதும், நம்ம சம்பாதிக்கிறது நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க சம்பாதிக்கிறதே போதும், அடுத்தவங்க பொருளாக தேவையில்லை.
ம், ம், ம். நகை எவ்வளவு வீட்டுல இருக்கும் கிராம்ஸா? ஆமா, நீங்க பாத்துருக்கீங்களா?
எங்களுக்கா?
நாற்பத்தஞ்சு சவரன் எடுத்துன்னு சொன்னீங்களே.
இல்லைப்பா இல்லைப்பா, நம்மளுக்கு ஏதோ ரெண்டு மூணு சவரம் அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஆ.
மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு சவரம் பல்காக வச்சுருப்போம், அவ்வளோதான்.
புரியுதா? ம், ம். இந்த நகையை பார்த்தோன்னே ஒரு மாதிரி உங்களுக்கும் என்னடா இது அங்கேயே எடுத்த இடத்துல வச்சு வந்துடலாமான்னு தோணுச்சா? இல்ல நம்ம என்ன
ஆனால் இவ்வளோ நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக அப்படி தான் பண்ணியிருப்பேன்.
ஓ வச்சிடலாம், இவ்வளவு பண்றீங்களா நான் வச்சுட்டே வந்திருக்கேன் அப்படின்னு.
ஆமாம், நம்மளுக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லை. வீடியோவில் பேசி பார்க்குறவங்க பேசி ஃபோட்டோ எடுக்கிறது நம்மளுக்கு பிடிக்கல. இப்போ யோசிக்கிறேன் அந்த மாதிரி போட்டு வந்திருக்கலாம்.
நம்ம இதை பார்த்து அந்த அந்த டப்பா ஐஸ்கிரீம் பாக்ஸை பார்க்காம இருந்திருக்கலாம் போல அப்படின்னு.
ஆமாம், நம்ம மனசில் தோணினே தான் இருக்கு அந்த மாதிரி.
ம், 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 ம். பட் நல்ல விஷயம் தானே. ஏன்னா எடுத்தவங்களுக்கு கொடுத்தோன்னே அவங்க ரொம்ப ஹாப்பியா இருந்திருப்பாங்க, சந்தோஷப்பட்டிருப்பாங்க.
அதான் அன்றைக்கி எடுத்தோம், பதினோராந்தேதி எடுத்தோம், கொடுத்துட்டோம். மறுபடியும் மறுநாள் நான் வேலைக்கு போயிட்டேன் எப்போதும் போல்.
ம்.
இன்னையோட முடிஞ்சிச்சு, ஏதோ தொலைச்சிட்டாங்க, நம்ம கண்ணில் மாட்டுச்சு, கொடுத்துட்டோம், அவ்வளோதான்.
ம். ம், ம்.
சரி, மறுநாள் வேலைக்கு போனோம்.
ம்.
போனோடனே CM ஐயா கூப்பிட்டாருன்னு சொல்கிறாங்க காரில் வந்து.
ஆ. ஆ, ஆ.
அப்புறம் போனோம், CM ஐயாவை பார்த்தோம். அவரும் சால்வை போட்டார், ஒரு லட்ச ரூபாய் செக்கு கொடுத்தாரு, பாராட்டினார்.
ஆ. அந்த ஒரு நல்ல ஒரு மனசுக்காக நடந்த ஒரு விஷயம்.
ஆமாம், சரி அதோட விட்டுட்டோன்னு பார்த்தோம்.
அடுத்தடுத்து சூப்பர் ஸ்டார். ஆ.
அதுக்கப்புறம் நிறைய பேர் கூப்பிட்டாங்க, எனக்கு தெரில யார் யாருன்னு.
ஆ.
நம்ம லலிதா ஜுவல்லரி அங்கே தான் வேலை செய்கிறேன், டி நகர்.
ம், ம், ம்.
அந்த ஐயாவும் கூப்பிட்டாரு, நல்லா கவனிச்சார், ஒரு வெள்ளி தட்டு கொடுத்தாரு.
சூப்பர். ஆ.
அதுக்கப்புறம் செல்லானி ஐயாவும் கூப்பிட்டார், அவரும் நல்லா பார்த்தாரு, ஒரு பத்தாயிரரூபா பணம் கொடுத்தாரு, பொங்கல் சாமான்லாம் கொடுத்தாரு.
ஆ. ம், ம், ம்.
அதுக்கப்புறம் இந்த லாஸ்ட்டாக ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழித்து நம்ம ரஜினி சார் கூப்பிட்டாரு.
நேர்ல பாக்குறீங்க எப்படி இருந்துச்சு? ஆ.
ஆமாம், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சின்ன வயசில் படம் பார்த்ததோடு சரி அவர்.
ஆ, ஆ.
இப்போ போயிட்டு நான் நேரில் பார்க்குறது ரொம்ப அபூர்வமாக இருந்துச்சு.
ஆ. ம்,
பார்த்துட்டு அவரும் ஒரு தங்கச்செயின் போட்டார் செயின், பாராட்டினார். எங்களை எங்கள் குடும்பத்தை பாராட்டி பேசிட்டு இருந்து நல்லா கவனிச்சார். எங்களை ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கும் அவங்க.
எவ்வளவு நேரம்க்கா நீங்க ரஜினி சார் சந்திச்சு? ஆ ஆ அது பயங்கரமா அவர் பேசுறது.
ஆமாம், சுறுசுறுப்பு, பயங்கரமாக சுறுசுறுப்பு. நம்மளே நல்லா கை கொடுத்து தோளை தட்டி கொடுத்தாரு.
நிறைய இப்ப நான் மீம்ஸ் எல்லாம் பாக்குறோம், இந்த போட்டோ எல்லாம் கட் பண்ணி எல்லாம் போடுவாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அண்ணனுக்கும் அக்காவுக்கும் ரெண்டு தடவை அதிர்ஷ்டம் அடிச்சுது, அவங்க வந்து ஏன் விட்டாங்கன்னு தெரியல அப்படின்னு ஒரு சில மக்கள் எல்லாருமே ஒரு மாதிரி இருக்க மாட்டாங்கல்ல. இதுவும் சொல்லுவாங்க, நல்லதும் சொல்லுவாங்க, இதே மாதிரி ஏன் எடுத்துக்கலாமே அப்படின்னு இப்படியும் சொல்லுவாங்க. இதெல்லாம் நிறைய பார்த்துட்டு இருக்கேன். சோ இதை உங்ககிட்ட சொன்னா நீங்க என்ன சொல்வீங்க அப்படின்னு, ரெண்டு வாட்டி அதிர்ஷ்டம் வந்துச்சு நீங்க தான் விட்டீங்கன்ற மாதிரி சொல்றாங்களே.
அதிர்ஷ்டம்லாம் நம்ம சொல்லுவோம், அடுத்தவங்க பணத்தை எடுத்து அதிர்ஷ்டம் சொன்னால் எப்படி அது நியாயம்?
ஆ கரெக்ட்.
அது அதெல்லாம் தப்பு. அதிர்ஷ்டம்னா நம்ம உழைப்பில் வரணும். நம்ம உழைப்பு, நம்ம கஷ்டம் அதில் வந்துச்சுன்னா அது அதிர்ஷ்டம். பாவம் ஊரை மட்டும் காசு எடுத்துன்னு அதிர்ஷ்டம்னு சொல்லுவோம்.
இல்ல அதே தான் நிறைய பேர் சொல்றாங்க, நாங்களும் அதே ரூட்டு தான் போறோம், எங்களுக்கு இது மாதிரி கிடைக்க மாட்டேங்குது, எங்களுக்கு இது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு. அது எப்படி நடக்குது அக்காக்கு அப்படின்னு மாதிரி நடக்கிறது இல்ல.
அது அதை பற்றிலாம் நான் நினைக்கிறது இல்லைப்பா, சொல்கிறதும் இல்லை அவங்கள பற்றிலாம். நம்ம என்ன பண்ணோமோ அதான் சொல்லிட்டு போயிடு.
ஏதோ எழுதிருக்கு போல இருக்கு, உங்க கண்ணில் மாட்டும் இவங்க எடுத்து வந்து கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி நடந்திருக்கு போல இருக்குல்லக்கா.
அது கடவுள் பண்ண வேலை போல இருக்குது. இத்தனை வருஷமாக இங்கே செய்கிற போய் இதுவும் கண்ணில் அதுக்கு முன்னே ஒரு மூணு பேர் உக்காந்துட்டு போயிட்டு இருக்காங்க.
ஆ ஓ அதே இடத்துல.
ஆமாம், அதே இடத்துல அவங்க கண்ணெல்லாம் மாட்டல.
ஆ
கடவுள் பார்த்தாரு, இவங்க கண்ணில் மாட்டினா இவங்களுக்கு ஒரு பேராக இருக்கட்டும் போன்னு சொல்லி மாட்டுச்சேன்.
சிறப்பு. அப்புறம் இப்ப நம்ம பார்த்த எத்திராஜ் காலேஜ்லாம் கூப்பிட்டுருக்காங்க. கூப்பிட்டுட்டு பார்த்திபன் அவர்கள் வந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு.
ஐயோ, அவர் ரொம்ப பண்ணிட்டார் அவர். அவர் எங்களுக்கு கூப்பிட்டதே தெரியாது.
ம்
திடீர்னு ஃபோன் பண்ணி கார் எடுத்துன்னு வந்துட்டார் வீட்டாண்ட.
ம்
கார் எடுத்துகிட்டு வந்து கார்லேயே அவரே ஓட்டின்னு போனார்.
ஓ இங்க வந்து கூப்பிட்டு போனாரா?
ஆமாம், காரில் உட்கார வச்சு கூப்பிட்டு போனார்.
ஆ
கூட்டின்னு போயிட்டு அங்கே ஒரு புடவை, செருப்பு எல்லாம் வாங்கி கொடுத்தாரு.
ம் அந்த அந்த இதெல்லாம் கிரவுண்ட்லாம் வச்சாங்க, கிரீடெல்லாம் வச்சாங்க.
கிரீடம் ஒன்று போட்டார். அவர் நல்லா கொண்டாடினாருப்பா, என்னை ரொம்ப பிடிச்சிருந்தது.
ம் ஆனா எங்களுக்கு என்னன்னா எல்லா இடத்துலயும் இப்ப உங்களை கூப்பிடுறாங்க, ஓகே, அந்த தூய்மை பணியாளர் அந்த உடையிலே கூப்பிடுறாங்களே, அது எங்களுக்கு ஆ ஓகே ஓகே ஆ
அவங்க கூப்பிடலப்பா, அது என்னுடைய விருப்பம் அது. ஆமாம், அதை வச்சு தான் நான்.
அடையாளப்படுத்துனாங்க அப்படியா?
ஆமாம், அடையாளன்றதை விட அது எனக்கு சோறு போட்ட தெய்வம், அது கஷ்டத்தை பார்த்த தெய்வம் அது.
ஆ புரியுது.
அதை நான் எப்படி விட முடியும்?
ம் உண்மை
அதுதான் எனக்கு என் பாராட்டுக்கு காரணமே அதுதான், அந்த ட்ரெஸ்ஸு தான்.
உண்மை. ஆ
இது யாருமே சொல்லக்கூடாது.
ஆமா. இல்ல என்ன தெரியுமா, நாங்க அங்க பார்த்தோம். அப்பதான் கீழே நிறைய கமெண்ட் போட்டிருந்தாங்க, நிறைய தாய்மார்கள் தாய்மார்களா இருக்கட்டும், அதுக்கப்புறம் மக்கள்கள் எல்லாமே என்ன போட்டாங்கன்னா, எல்லாம் ஓகே, அவங்கள சாரியில நார்மலா வர சொல்லுங்க, எல்லா இடத்துலயும் அதே யூனிஃபார்ம் போட்டு வர மாதிரி பண்றாங்க.
C M ஐயாக்கிட்டேயே எங்களை ட்ரெஸ்ஸோடு தான் கூப்பிட்டு போனாங்க.
ஓகே
ஆ அப்புறம் என்ன ஆகுது அப்புறம்?
கரெக்ட். அதாவது நம்மளுக்கு சாப்பாடு போட்டா இந்த தொழிலு, நான் எதுக்கு இதை
ஆமாம், அந்த தொழிலை ம கண்டிப்பாக அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ட்ரெஸ் பிடிக்குன்றதை விட எங்களை குடும்பத்தை காப்பாற்றுனது கஷ்ட காலத்தில் கொரோனா டைமில் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம். அப்போ அந்த வேலை செஞ்சு தானே நாங்கள் சாப்பிட்டோம். எங்க நம்மளுக்கு என்ன வேறு வழி இருக்குது? அதனால் அதுக்கு ரொம்ப நான் மதிப்பு தருவேன், மரியாதை தருவேன்.
புரியுது. அப்ப நீங்களே விருப்பத்தோட தான்?
நானே தான் விருப்பத்தோடு அன்னைக்கு கேட்டார் பார்த்திபன் சாரும், உங்களுக்கு சாரி எடுத்து வச்சிருக்கலாமா அப்படின்னாரு. இல்லை சார், நான் யூனிஃபார்மோட வரேன்னு.
ஓகே.
அப்புறம் உங்கள் விருப்பமான்னு சொல்லிட்டாரு. வாங்கன்ட்டார். பரவாயில்ல.
இல்லக்கா, இந்த மாதிரி நீங்க நிறைய ந- நல்ல விஷயம் நடந்துட்டு இருக்குல்ல, மக்களும் நிறைய கூப்பிட்டு இருக்காங்க, நிறைய இடத்துக்கு போயிட்டு இருக்கீங்க. இப்ப எப்படி இருக்கு உங்களுக்கு புது புது இடங்கள்ல இருந்து தெரியாத முகங்கள் வந்து அன்பு தருது?
ரொம்ப நல்லா இருக்குப்பா.
ம்.
எல்லாரும் பாராட்டுறது ரொம்ப மன மன நிறைவாக இருக்குது.
ம். ம்.
என்னுடைய தூய்மை பணியாளர் எல்லாருக்கும் என்னுடைய ச அதான் பாராட்டுகள்.
அக்கா, இப்ப வேற வேற இடங்கள் நிறைய இடங்கள் போயிட்டு இருக்கீங்களே, இப்ப வேற எங்க அடுத்து உங்களுடைய ஸ்கெடியூல் என்னது?
அது வந்து என்கிட்ட ஃபோன் இல்லைப்பா, எங்கே கூப்பிட்றாங்கன்னு தெரியாது.
ஆ.
எங்கள் வீட்டுக்காரர் கேட்டால் தான் தெரியும்.
அப்படியா? அவர் தான் ஃபுல்லா பாத்துட்டு இருக்காரு, மேனேஜ் பண்ணிட்டு இருக்காரு.
ஆமாம், அவர் தான்ப்பா வண்டி ஓட்டாமல் அவர் தான் எல்லாமே பார்த்துட்டு இருக்காரு.
ஆ, ஆ.
வே- வண்டியை ஓட்டுறதுக்கு டைம் இல்லை, ஃபோன் வந்துட்டே இருக்கு, எங்கே போகணும் எங்கே வரணும்.
இல்ல, இப்ப நம்ம வேலையை ஒழுங்கா பார்க்க முடியுதா? ஏன்னா இப்ப நிறைய இடத்துக்கு கூப்பிட்டு இருக்காங்களே, நம்ம சரியா அவங்க வேலை செய்ய முடியுதா?
இல்லையே, சாப்பிட முடியலையே.
ஐயோ,
நைட் எட்டு மணி வரைக்கும் எடுத்துன்னுக்குறாங்க.
மாத்தி மாத்தி வந்து எடுத்துட்டு இருக்காங்க.
ஆமாம், அதனால எனக்கு காலையில் ஜுரமே வந்துடுச்சு.
அச்சோ, இப்போ ஓகேவாக்கா, சரியாயிட்டீங்களா?
இப்போ பரவாயில்ல பரவாயில்ல.
இப்ப எடுத்து எடுத்து நீங்க கொடுத்தீங்களே, அவங்க இப்ப வீட்டுக்கு அவங்க வீட்டு சைடுல இருந்து ஏதாவது கொடுத்தாங்களா? சன்மானம் கொடுக்கறது, அம்மா நன்றிம்மா, தேங்க்யூமா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பேசினாங்களா?
வந்தாங்கப்பா, வந்து எங்கள் ரெண்டு பேருக்கும் ட்ரெஸ் எடுத்துன்னு வந்து காலைல வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனாங்க.
ஆ. புரியுது. ஆ. அப்ப நீங்க சொன்னீங்களா, இனிமே நகையை பத்திரமா வச்சுக்கோங்க அப்படின்னு.
கண்டிப்பாக கண்டிப்பாக சொன்னோம், இந்த மாதிரி தொலைக்காதீங்க, எல்லாருக்கும் இந்த மாதிரி வேலை கொடுக்காதீங்க சொன்னோம்ப்பா, சொன்னோம்.
ஆ. ஓகே. வீடு பூந்து நகை எடுக்கிற மாதிரி ஒரு விஷயம் நடக்குது, இங்கே கிடைச்ச நகையை எடுத்துட்டு போய் நீங்க போலீஸ்க்கு ஒப்படைக்கிற மாதிரியும் இருக்கீங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நிறைய இடத்துல நம்மளுக்கே வந்து மக்கள் எல்லாருமே அந்த சுச்சுவேஷன் தான், அந்த சூழ்நிலை தான் வந்து தீர்மானிக்குது அப்படின்ற மாதிரி. உங்களுக்கு எப்படி அது சின்ன வயசுல இருந்தே இப்படிதானா ஜாலியா?
இதெல்லாம் அப்பா அம்மா கிட்டேருந்து வர்றது தான். நம்ம கேட்டு கூட வாங்கி சாப்பிட்டுடலாம், ஒரு இடத்துல திருடக்கூடாது.
இங்க இருக்க சுத்தி இருக்க மக்கள் இருக்காங்கல்ல, இவங்க எல்லாரும் வந்துட்டு இப்ப ஒரு கடந்த ஒரு பத்து நாளா வந்து இந்த மாதிரி மீடியா வீட்டுக்குள்ள வர்றது எடுக்கிறது அப்படின்னு அவங்க என்ன சொல்றாங்க?
நடந்துருந்தாப்பா இருக்கு கீழே, நான் கீழே போகிறது இல்லை.
அப்படியா? ஓகே.
என்ன இந்த வீட்டுக்கு எப்போ பார்த்தாலும் வீடியோ கேமரா வந்துட்டே இருக்குன்னாங்க. இந்த வேலைக்கு போனேன், இப்போ தான் வந்தேன். அதனால அவங்க பேசுறதெல்லாம் நான் கண்டுக்கிறது இல்லை. நம்மளுக்கும் தெரியாதுல்ல அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு.
முன்னாடி நம்மள வந்து துப்புரவு பணியாளர்கள் அப்படின்னு பேர் வந்தது, அப்புறம் தூய்மை பணியாளர்களா மாறிடுச்சு. அப்ப முன்னாடி பாக்குற பார்வையும் இப்ப எப்படிக்கா மாறி இருக்கு? ஏன்னா முன்னாடி சொல்லுவாங்க நிறைய இடத்துல வந்து தண்ணினா ஓகே அவங்க ஒரு இது கிளாஸ்லன்றாங்க.
அதெல்லாம் இருந்திருக்கு. நான் செய்யற சைடு அப்படிலாம் இல்லை, நான் கேட்டால் கொடுப்பாங்க எல்லாரும், அந்த மாதிரி பழக்கம். ஒரு ஒரு எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்க சொல்ல முடியாது இல்லையா? ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி. இப்போ என் கூட பழகுறவங்க என்னை கூட்டின்னு போய் டிஃபன் வாங்கி தருவாங்க, தண்ணி வாங்கி தருவாங்க, அதெல்லாம் பண்ணுவாங்க.
அந்த மாதிரி யாரும் இன்னும் என்கிட்ட பழகலை.
ஓகே.
எல்லாம் நல்ல விதமாக பழகுறாங்க.
மக்கள் இந்த மாதிரி நிறைய சொல்றாங்கல்ல, அவங்களுக்கு ஏதாவது அட்வைஸ்?
எல்லாம் அதான் அவங்கவுங்க நகையை அவங்கவுங்க வச்சுட்டு இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தொலைச்சிட்டு நம்ம தேவையில்லாமல் வேலையை வேலை கெடுது, அவங்கவுங்க வேலை வீடியோக்கார் வேலை கெடுது, எங்கள் வேலை கெடுது, சாப்பிட முடியல, தூங்க முடியல, அந்த மாதிரி இப்போ இதெல்லாம் கொஞ்சம் பத்திரமா வச்சுக்கோங்க அவங்கவுங்க பொருளை.
அச்சோ. ஓகே. அடுத்து இப்ப வேற எங்கேயாச்சும் வே- கூப்பிட்டுருக்காங்களா நடிகர்கள்? ஏதாவது ஃபோன் பண்ணி அலை அலைபேசியில ஏதாவது பேசினாங்களா?
ஆமாப்பா, நடிகரெல்லாம் கூப்பிடல யாரும்.
ஆ.
ஒரு வேறு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டுக்கிறாங்க.
ம். அதான் ஃப்ரிட்ஜ் மேல பார்த்தோம், ஏகப்பட்ட அவார்டு இருக்கு.
பார்த்தீங்களா?
ஆமா, ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு அவார்டு இப்பயே இந்த ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் வாங்கியிருப்பீங்க போல இருக்கு.
ஆ
இந்த சங்கம் அந்த சங்கம்னு போட்டு நே- ஆ, அப்படின்ற மாதிரி போற இடங்கள்லாம் பயங்கர ம- மதிப்பு இல்லக்கா.
ஆமாப்பா,
என்ன சொல்றாங்க அவங்க உங்களை பார்த்துட்டு?
இது வாங்கலாம் எல்லாம் அதை பாராட்டி தான் கொடுக்குறாங்க.
ஆமா வாங்க. ம், ம், ம்.
அந்தந்த நேரத்துக்கு அப்படியே மறந்துடும். அவ்வளோதான்.
அவ்வளவுதான், இப்படிதான் போயிட்டு இருக்கு லைஃப்.
ஆமாம், நல்லா அப்படிதான் போயிட்டு இருக்கு. எதுவுமே ரொம்ப இது பண்ணிக்கிறது இல்லை.
ஏதாவது இப்ப வேற சம்பள உயர்வு அது மாதிரி ஏதாச்சும் உங்களுக்கு கிடைச்சா நல்லா இருக்குமாக்கா? ஏன்னா இப்ப நீங்க இருக்கிறீங்க, அது இப்ப ஒரு அடுத்தடுத்த சம்பளம் ஏறினாதான் நம்மளுக்கு வாழ்க்கையும் அடுத்த கட்டம் நகரும். அது மாதிரி ஏதாவது தோணி இருக்கா உங்களுக்கு?
இப்போதான்ப்பா ஏற்றுனாங்க சம்பளம், ரெண்டு மாதம் ஆகுது.
சூப்பர், சிறப்பு. ஆ.
அஞ்சாயிரம் ரூபாய் ஏற்றிட்டு.
பையன் என்னக்கா சொன்னாரு இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம்? இது இப்ப தெரியுமா இது நடக்குது அப்படின்றது?
அவருக்கு தெரியும்.
ம்.
ஆனால் இந்த இதுக்கு நானும் வர வைக்கிறதில்ல, அவரும் வரமாட்டார்.
ஆ.
என்னோட போட்டோன்றதுனால விட்டுருது, அவரை சேர்த்துக்கிறது இல்லை கூட.
ஆ. இல்ல அந்த நகை எடுக்கிற டைம்ல சொல்றேன்.
அவருக்கு சந்தோஷம்தான். அவங்க செய்கிற ஆஃபீஸில் எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க, அவரும் சந்தோஷப்படுறாங்க.
ஆ, ஆ.
இந்த மாதிரி சொல்கிறது கூப்பிட்றதெல்லாம் இல்லை.
ம், ம்.
அவர் பாட்டுன்னு அவர் இருப்பார், நாங்கள் வரணும்.
ஓகே. அவர்கிட்ட சொன்னீங்களா இந்த மாதிரி இந்த ப- மாதிரி உள்ள நகையை பார்த்தேன்?
ஆமாம் சொன்னேன்.
ஆ.
நாங்கள் ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் பண்ணோம், லேட் ஆகும்ப்பா வீட்டுக்கு வரேன்னு சொன்னோம்.
ம், ம்.
ஏம்மான்னு கேட்டால், இந்த மாதிரி நகை கிடச்சிதுப்பா, பரவாயில்லம்மா கொடுத்ததே பெரிய விஷயம் அப்படின்னு அவங்க எங்கள் பொண்ணு, அவங்க பொண்ணு வீட்டு குடும்பத்தில் எல்லாருமே சொன்னாங்க.
ம். இப்ப இன்னொரு பக்கம் வீடியோ எல்லாம் எடுத்துட்டு பார்த்துட்டு இருக்காங்கல்ல, ரஜினி சார் உங்களுக்கு போட்ட நகை இருக்குல்ல, அதெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க, எவ்வளவு போட்டிருப்பாரு, எத்தனை பவுன் போட்டிருக்காரு, இந்த மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்காங்கக்கா.
ஆ அது நாங்கள் எடை போடலப்பா, அவர் கொடுத்தது அன்பாக வச்சுன்னு இருக்கிறோம், அவ்வளோதான்.
ஆ. ஆ, அவ்வளவுதானே அது. அதான் இந்த மாதிரிலாம் சொல்றாங்க மக்கள், என்ன மாதிரி இருக்கும், எவ்வளவு கிராமு?
அதெல்லாம் எடை போட்டு நான் சந்தோஷம், அவர் கொடுத்தது சந்தோஷம்.
ஆ. ஆ.
அந்த நாற்பத்தஞ்சு சவரன் நம்ம ஏன் கொடுக்க போகிறோம்?
கரெக்ட்.
ஆசையாக இருந்தா எல்லாம் ஆசை இல்லை எங்களுக்கு.
ஆ.
அவர் அன்பளிப்பாக கொடுத்துருக்காரு, அதை நான் பத்திரமா பாதுகாப்பேன்.
ஆ. சிறப்பு, சிறப்புக்கா. நன்றிக்கா, உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி. இதே மாதிரி உங்க பணி தொடரணும்.
ரொம்ப நன்றி. கண்டிப்பாப்பா தொடரும், என் காலம் முடிகிற வரைக்கும் தொடரும்.
தொடரும். ஆஹா, சிறப்பு, சிறப்புக்கா. Thank you.
ah நன்றி.
உண்மை பேசும் மக்கள் ஊடகம் S S News Digital twenty four into seven connected.